பூரகம் என்றாலே பூரிப்பு என்றுதானே பொருள். பூரகம் என்பதுதான் பூரம் என்றாயிற்று. பூமாதேவி அவதரித்த நாள் ஆடிப்பூரம்தானே. புகழ் தெய்வங்களின் புன்னகை ஆடியில்தானே. முருகக் காவடிகள் முளைப்பது எல்லாம் ஆடியில்தானே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் என திருவாய் மலர்ந்து திருப்பாவை பாடிய ஆண்டாள் அவதரித்த நாள் ஆடிப்பூரம்தானே. இத்தகைய சிறப்புக்குரிய ஆடிப்பூர விழா Melmaruvathoor Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கொண்டாடப்பட்டது. ஆடிப்பூர பெருவிழாவிற்கு மேலும் சிறப்பு தர ஆன்மீக guru அருள் திரு அம்மா அவர்கள் சித்தர் பீடத்திற்கு எழுந்தருளினார்கள். சித்தர் பீட வளாகத்திற்கு எழுந்தருளிய அருள் திரு அம்மா அவர்களுக்கு கோவை, திருப்பூர் மாவட்டங்கள் சார்பில் வரவேற்பும் பாதபூஜையும் அளிக்கப்பட்டது. செவ்வாடை கடல் நடுவே நகரும் ஆன்மீக கப்பலாக அம்மாவின் வருகை அமைந்தது. பக்தி மனம் கமழ கமழ அம்மாவை வரவேற்றனர். கொல்லான், பொய்கூறான், களவு இலான், நல்லான், அடக்கமுடையான், நடுசெய்ய வல்லான், பகுத்து உண்பான், மாசு இல்லான். இந்த பண்பாட்டில் மானிடத்தை முளைக்கச் செய்து ஆன்மீகத்தில் புதிய சரித்திரம் படைக்கும் தாயே, உன் திருவடியை போற்றுகின்றோம். அறம் வளர்த்து அறம் வளர்த்து பக்தி திறம் வளர்க்கும் அம்மா, ஆன்மீக உரம் பதிக்கும் உன் திருவடி போற்றி. எல்லாம் உணர்ந்த என் தாயின் திருவடிகள் எப்போதும் போற்றி போற்றி.
சித்தர் வளாகத்தின் சீர்பாதம், ஜெகம் காக்கும் பேர்பாதம், அன்னை திருப்பாதம், அறமலரின் பொற்பாதம். முன்னைக்கும் முன்னையாய் பின்னைக்கும் பின்னையாய் முளைத்தெழுந்த அருட்பாதம். வாடா மலராய் வந்துதித்த தாய்ப்பாதம், தேடா திரவியமாய் தென்பட்ட திருப்பாதம். கள்ளத்தனத்தை கால் மிதித்து கால் மிதித்து மெல்ல நீக்கி வரும் மென்மலரின் மேல் பாதம். உள்ள திரு அருளை உலகோர் வாழ்வுக்கு வெள்ளமாய் பாய்ச்சி வரும் விசைப்பாதம் உன் பாதம். ஓதலும் ஓதி உணர்தலும் சான்றோரால் மேதை எனப் போற்றும் மேன்மையுறு பொற்பாதம். தேசம் விதை விதைக்கும் ஆன்மீக அறப்பாதம்.
om om sakthi யே போற்றிவோம். om ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். om உலக நாயகியே போற்றிவோம். om உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். om உள்ளமலர் வந்தவளே போற்றிவோம். om பொருளையிறை பெரும்பொருளே போற்றிவோம். om உண்மை பரம்பொருளே போற்றிவோம். om உயிராய் நின்றவளே போற்றிவோம். om Maruvathur அமர்ந்தாய் போற்றிவோம். om மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். om கபத்தை தவிர்ப்பாய் போற்றிவோம். om கணபதி ஆனாய் போற்றிவோம். om புற்றாகி வந்தவளே போற்றிவோம். om பாலாகி வழிந்தவளே போற்றிவோம். om பாமரர் துடைப்பாய் போற்றிவோம். om பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். om பாமரர் வந்தாய் போற்றிவோம். om பாம்புரு ஆனாய் போற்றிவோம்.
கணக்கு அறிந்தார்க்கு அன்றி காண ஒண்ணாது, கணக்கு அறிந்தார்க்கு அன்றி கைகூடா காட்சி. கணக்கு அறிந்து உண்மையை கண்டு அண்டம் நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்று அறிந்தாரே என்றார் திருமூலர். நாங்கள் கணக்கு அறிந்தவர்கள், அறிய வைத்தவளே நீதானே அம்மா. கணக்கை எங்களுக்கு அறிய வைத்ததால் எல்லா காட்சிகளும் எங்கள் கண் கூடுகின்றது, கை கூடுகின்றன. அதனால்தான் நாங்கள் கூடுகின்றோம் சித்தர் பீடத்தில்.
மின்னும் புவிக்கெல்லாம் தன்னும் துறைக்கெல்லாம் மிகனான கல்விக்கெல்லாம் மேல் வீடு தானாகி கால்நாடி நிற்பதும் மேவிலும் உந்தனருளே. கண்ணும் கருத்துமாய் எண்ணும் எழுத்துமாய் காசினி மலர்ந்த யாவும் காயாகி கனியாகி சாராகி சுவையாகி காதல் சுரக்க வைப்பாய். எண்ணங்கள் கோடி எழுந்தாடி உனை நாடி என்னை கடத்து என்றே இங்கோடி நான் வந்தேன் என் மீதில் அருள்நாடி எவ்வி குதித்தோடி வா. என்னுளம் குடிகொண்ட கண்ணிலம் தென்றலே இன்பக் கொடிமருந்தே இறையரசி மருவத்தூர் எழிலரசி அருளரசி இணையாண்டு கொள்கதாயே. மண் மீது விளையாடி கண் மீது பொலிவேறி மதிதளம் குளிந்த தேவி மலை மீது சிலை நாடி இலை மீது உறவாடி மணி மீது ஒளி தாவுனி. என் மீது நினைவாடி பெண் மீது குணமாடி எள் மீது கவி பாடி வா. இறையாவும் நிறைவாகி குறையாவும் மறைவாகி எனையாள எழுந்து வாணி. பண் மீது கவி பாடி பனி மீது கலைநாடி பனை மீது களி தேடி நீ. பதமாக நிதமாக அதுவாக பொதுவாக பரமாகவும் நிறைத்தாயே நீ. என் மீது இயல் மீது எழுகாதல் நூல் மீது எனையாண்டு துணையாகு நீ. எதன் மீது முரமாகி இதழ் மீது உரையாகி எனை காக்க எழுந்து வாணி. உள்ள கருத்தெல்லாம் முறை மீது கொட்டி நான் உதவாது என்று விட்டேன். உண்மை கருத்தாங்கி உயர்வு கருத்தாக உயிரான பாவெடுத்தேன். கள்ள புலந்தன்னை கட்டி கொடு செல்ல காணாமல் வழியிழைத்தேன். கண்ணியும் பண்ணியில் காலோடி மேல் விட்டு.
மருவத்தூரில் விழா என்றால் விழாவின் தொடக்கத்திற்கு மணி மகுடமாகத் திகழ்வது வேள்விதானே. ஆடிப்பூர வேள்வியின் யாகசாலை அம்மா அருள்பாலிப்புடன் புனிதமானது. அம்மா, உன் பார்வையில் எல்லாம் புனிதமாகும். மண்ணும் பொன்னாகும், மலரும் நிலவாகும். தொடங்கும் வேள்வியின் பயனும் பலவாகும் அம்மா என்றனர் பக்தர்கள்.
மருவத்தூர் போய் வந்தா மாற்றம் இருக்குது, நம் மனதினிலே மாற்றம் இருக்குது. அந்த மகராசிய கண்டும் வந்தா ஏற்றம் கூடுது, நம் வாழ்க்கையிலே ஏற்றம் கூடுது.
இத்துடன் இன்றைய மருவூர் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை காலை இதே நேரத்தில். நன்றி, வணக்கம். om sakthi.
ஆன்மீகத்தில் உண்மையான ஈடுபாடு இல்லையென்றால் உனக்கு ஆன்மீகமும் கானல் நீராகத்தான் காட்சியளிக்கும். இது அன்னையின் அருள்வாக்கு.
மேல்மருவத்தூர் ஆன்மீக guru அருள் திரு அம்மா அவர்கள் மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு இம்மாதம் ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறார்கள். அருள் திரு அம்மா அவர்களது ஆன்மீக பயணத்தின் துவக்கமாக இம்மாதம் பதினான்காம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு மதுரை தெப்பக்குளம் அருகே துவங்கும் மாபெரும் ஆன்மீக ஊர்வலத்தில் பங்கேற்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் அருளாசி வழங்குகிறார்கள். மூன்று மாவட்டங்களில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஏழு சக்தி பீடங்களுக்கு கும்பாபிஷேகங்களை அருள் திரு அம்மா அவர்கள் தமது திருக்கரங்களால் நடத்தி தர உள்ளார்கள்.
இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று திண்டுக்கல்லில் நடைபெறும் மாபெரும் மக்கள் நலப்பணி விழாவில் அருள் திரு அம்மா அவர்கள் பங்கேற்று அருள் பாலிக்கிறார்கள். அருள் திரு அம்மா அவர்களது ஆன்மீக பயணத்தில் நாமும் பங்கேற்போம், அன்னை அருள் பெறுவோம்.